மகரம் ராசி மகரம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். பூமிகாரகன் மங்களகாரகன் கிரகங்களின் தளபதி என்று திகழக்கூடிய உங்களுடைய மகரம் ராசியின் உச்ச அதிபதியாக ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வாரத்தில் மிகவும் பலமாக அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 3ஆம் இடத்தில் அற்புதமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் வக்ரநிலையில் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் நீச்ச நிலையில் இருந்து வக்ரநிலையில் பின்னோக்கி நகர்ந்து கொண்டு ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்கள் கிரகநிலைகளில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்திலும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும் 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் பயணித்து பலம் சேர்க்கிறார். என்பது மட்டுமல்லாமல் சூரிய கிரகணத்திற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறி பயணிப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட எளிதில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் பல்வேறு விதங்களான பணிகளில் காரிய வெற்றிகளை முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நன்கு திட்டமிட்டு துல்லியமாக நுணுக்கமாக மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகள் நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நினைப்பதை விட பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சுபபலத்துடன் அமோகமான அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் இடர்பாடுகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்குகிறது. குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிமையும் ஒற்றுமையும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல நிகழ்வுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை உயரக்கூடிய விதத்தில் குடும்ப உறுப்பினர்களின் உடன்பிறந்தவர்களின் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக அமையும். நிச்சயமாகவே உங்களுடைய குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத அனாவசியமான வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த வாரத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் எளிதாக இனிதாக வெற்றிமேல் வெற்றிகள் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான முயற்சிகள் இல்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது.
மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளுக்கான நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் அமைந்து கல்யாண பாக்கியம் புத்திரபாக்கியம் என சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு விதங்களில் பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமையை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் குடும்பத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய ராசிநாதனான சனி ஏழரை சனி காலகட்டத்தை முடித்துக் கொண்டதால் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைவதாலும் உங்களுடைய உத்தியோகம் ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய அருமையான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நல்ல வேலை கிடைக்கும். நிரந்தர வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய உழைப்பிற்கு தகுந்த அங்கீகாரமும் பாராட்டுகளும் நல்ல பெயர்களும் நிறைவாக இந்த தருணத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறைகள் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான பொறாமைகள் போட்டிகள் சூழ்ச்சிகள் நெருக்கடிகள் சிரமங்கள் என அனைத்தையும் எளிதாக கையாண்டு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாகவே கிடைக்கிறது. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு பணியாற்றுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் வியாபாரத்துறை தொழில்துறையில் உண்டு. பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளை திறத்தல் என பல்வேறு விதங்களில் முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிகளுக்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகள் யோகங்கள் இந்த வாரத்தில் ஏற்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவிலான புரட்சி என்று கருதக்கூடிய விதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு தைரிய சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் ஆறு கிரகங்கள் ஒன்றாக சேர்க்கை பெறுவது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தில் அமாவாசை தினமும் சூரிய கிரகணமும் அற்புதமாக அருமையாக உருவாகக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இது கண்டிப்பாகவே நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தாமதங்கள் தடைகளும் நீங்கி உங்களுக்கு சந்தோஷமும் இனிமையும் மகிழ்ச்சியும் இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு என்பதை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே முழுவதுமான சுபகிரகமாக இருக்கக்கூடிய தனக்காரரான புத்திரகாரகரான குரு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது.
மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள் அனைத்தையும் பரிபூரணமாக பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமாகவும் பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பலம் வாய்ந்த அமைப்பில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான நன்மைகளை இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் உங்களுடைய ஜென்மராசியையும் பலமாக தன்னுடைய பார்வை பலத்தால் குரு பலப்படுத்துவது சிறப்பு. குருவின் சுபப்பார்வை உங்களுடைய ஜென்மராசியின் மீது விழுவதால் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பாதசனியாக பயணித்துக் கொண்டு தன்னுடைய சஞ்சார பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருக்கிறார். உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முழுவதுமாக முடியும் தருவாயில், அதாவது திருக்கணிதத்தின் படி இந்த வாரம் 29ஆம் தேதி முதல் சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை விட்டு விலகி ராசிக்கு மூன்றாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானம் சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனியினுடைய இப்படிப்பட்ட மாறுதல் என்பது கண்டிப்பாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அளவற்ற சந்தோஷத்தை இனிமையை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான இனிதான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே சனி அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஏழரை சனி காலகட்டத்தின் தாக்கங்கள் அனைத்தும் குறையும். நீங்கள் இழந்தவைகள் அனைத்தும் உங்களுக்கும் மீண்டும் கிடைக்கும். உங்களுடைய உடல்நலம் ஆரோக்கியமாக விருத்தி அடையும். உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய சகாயஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மற்றொரு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது பலமாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கேதுவை ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பலமாக பார்த்து பலப்படுத்துகிறார். இந்த மாதிரியாக ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான வெற்றிகள் உண்டு.
ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் திட்டமிடுவதை விட நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட அதிக அளவிலாக மிகச்சிறப்பாக எல்லா விதமான பணிகளிலும் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பிரம்மாண்டமாக அதிரடியாக இந்த தருணத்தில் எளிதாக உங்களை தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை தரம் உச்சத்திற்கு செல்லும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய பெயர் புகழ் செல்வம் செல்வாக்கு கௌரவம் அதிகரிப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. உங்களுடைய செயல்களால் மற்றவர்களை எளிதாக கவரக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் பிரம்மாண்டமாக சிறப்பாக திருப்திகரமாக அமைகிறது. எனவே பெயர் புகழ் உயர்வதோடு மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வருமானங்களையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்கு யூகித்து செயல்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக திகழ்கிறது. உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட பெரிய பொறுப்புகள் எளிதாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் கட்சியில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் சென்றடையக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்கள் திருப்தியாக அமையப்போவதால் எப்பேற்பட்ட கடினமான மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் எளிதாக இனிதாக நல்லபல யோகங்களை நிச்சயமாகவே சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களுக்கான அற்புதமான சந்தர்ப்பங்கள் எளிதில் கைகூடும். நீங்கள் நினைப்பதை விட கல்வியில் உற்சாகமும் ஈர்ப்பும் ஈடுபாடும் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிறைந்து உங்களை தேடி வரும். ஏழரை சனி முற்றிலுமாக நிறைவு பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு. கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் அபாரமான வளர்ச்சிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த வாரத்தை மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நவக்கிரகங்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகும்.